இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நவம்பர் இரண்டாம் தேதி இறந்த நம்பிக்கையாளர் அனைவருடைய நினைவை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நாம் அனைவரும் விண்ணகத்தை நோக்கிய திருப்பயணிகள். இந்த மண்ணுலகம் என்பது ஒரு வாடகை வீடு. நம்முடைய தாய் வீடு விண்ணகம்தான். அதை நோக்கிதான் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். திருச்சபை பற்றி சிந்திக்கின்ற பொழுது மூன்று கருத்துக்களை சிந்திப்போம். ஒன்றாவது, வெற்றி பெற்ற திருச்சபை என்று நாம் சொல்லலாம். அதிலே தான் புனிதர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவதாக போராடும் திருச்சபை, அதில் தான் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். போராடி அந்த வெற்றி பெற்ற திருச்சபையில சேர்வதற்காக இந்த உலகத்திலே நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். மூன்றாவதாக துன்புறும் திருச்சபை. அந்த துன்புறுகிற திருச்சபையில தான் உத்தரிக்கிற சில ஆன்மாக்கள் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களும் அந்த வெற்றி பெற்ற திருச்சபைக்கு செல்வதற்காக தங்களுடைய பாவங்களுக்காக அங்கே இருக்கின்றார்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் இரண்டாம் தேதியிலே இறந்த நம்பிக்கையாளருடைய நினைவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே அந்த ஆன்மாக்களுக்கு நாம் எப்படி உதவி செய்யலாம் என்பதை பற்றி நாம் சிந்திக்கலாம். இந்த ஒரு மாதம் முழுவதும் திருச்சபை இந்த நம்பிக்கையாளர் நினைவு கூர்ந்து ஜெபிக்க அழைக்கப்படுகின்றது. இறந்த ஆன்மாக்கள் எப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் என்றால், புனித அல்போன்ஸ் கிரகோரி இவ்வாறாக சொல்கிறார். தாமே காரணமாயிருந்த துன்பத்திற்காக நொந்து அவர்கள் வருந்துகிறார்கள். என்னுடைய காரணம், என்னுடைய பாவம்தான் இதற்கு காரணம், இங்கே வருவதற்கு என்று நொந்து அழுகின்றார்கள். உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கும் நாளை விட மோட்சத்தில் இருந்திருக்கலாமே என்று கூட அவர்கள் எண்ணுகிறார்கள். தங்களுடைய பாவங்களையும் துரோகத்தையும் உணர்ந்து பார்த்து அவர்கள் துன்பப்படுகின்றார்கள். கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை அந்த நேரத்திலே அவர்கள் உணர்ந்து பார்க்கிறார்கள். கடவுள் நமக்கு ஒரு வாழ்வை கொடுத்தார், அதில் நாம் நல்லவர்களாக கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக இருந்திருக்கலாமோ என்று கூட அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். நன்றி இல்லாமல் இத்தனை நாட்கள் வாழ்ந்திருக்கிறோமே என்று கூட அவர்கள் நினைத்து பார்க்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட துன்பங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அதோடு கூட அவர்கள் தங்களுக்காக ஜெபித்துக் கொள்ள முடியாது, நாம் தான் அவர்களுக்கு ஜெபிக்க வேண்டும். அதனால் தான் இந்த ஒரு மாதத்தை திருச்சபை விசேஷ விதமாக நமக்கு வழங்கி இருக்கிறது. உத்தரிக்கிற ஆன்மாக்களுக்கு நாம் எப்படி உதவி செய்யலாம் என்றால், புனித ஆன்மாக்களுக்காக நாம் தினந்தோறும் ஒரு ஜெபத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். அதே போல உத்தரிக்கிற ஆன்மாக்களுக்காக திருப்பலி எழுதி வைத்து நாம் ஜெபிக்கலாம். பொருளாதார வசதி குறைவினால் திருப்பலி எழுதி வைக்க முடியாதவர்கள் எவ்வளவு திருப்பலியில் கலந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு திருப்பலியில் கலந்து கொண்டு அவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம். எண்ணிலடங்கா பலன்கள் தரும் ஜெபமாலை மூலமாக, சிலுவை பாதை மூலமாக இவைகளை ஜெபித்து ஒப்பு கொடுத்து அந்த ஆன்மாக்களுக்கு உதவி செய்யலாம். மாசியனின் ஜான் ஒரு லட்சத்திற்கு அதிகமான ஆன்மாக்களை நான் ஜெபமாலை ஜெபித்ததன் வழியாக உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து விடுவித்துள்ளேன் என்று கூட அவர் சொல்கின்றார். மற்றொரு எளிய அதிக பலன் தருகின்ற ஒரு ஜெபமாக மனவள்ளி ஜெபம் இருக்கின்றது. இயேசுவின் திரு இருதயமே, என்னுடைய முழு நம்பிக்கையை உமது பேரில் வைக்கின்றேன் அல்லது இயேசுவே என்று சொல்லி மனவள்ளிய ஜெபங்களை சொல்லி அந்த ஆன்மாக்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். இந்த உதவி அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கின்றது. அதே போல இறையிறக்கத்தின் ஜெபமாலை சொல்லிக்கூட அந்த ஆன்மாக்களுக்கு நாம் உதவி செய்யலாம். ஆக இப்படி நாம் நம்முடைய ஜெபங்கள் மூலியமாக திருப்பலி, சிலுவை பாதை, ஜெபமாலை, மனவள்ளிய ஜெபங்கள், கல்லறைகளை சந்தித்து அங்கே நாம் ஜெபம் செய்வது, தான தர்மம் செய்வது, உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடுப்பது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, இது போன்ற உதவிகளை நாம் அவர்களுக்கு செய்து அந்த ஆன்மாக்களை நாம் விடுவிக்கலாம். நாம் இப்படி செய்கின்றோம் அல்லவா, அந்த ஆன்மாக்களுடைய மனம் அல்லது அவர்கள் எப்படி நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள் என்றால் அது சொல்ல முடியாதது. ஏனென்றால் அந்த நரக நெருப்பிலிருந்து தங்களை விடுவிக்கின்ற நம்மை, நம்முடைய உதவியை நினைத்து அவர்கள் மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, பொலோனியா நகரைச் சேர்ந்த புனித கத்தரின் அம்மாள் இவ்வாறாக சொல்கிறார்: நான் மிகப்பெரிய உதவிகளை புனிதர்களுடைய பரிந்துரை வழியாக பெற்றிருக்கிறேன். ஆனால் இன்னும் அதிகமான உதவிகளை உத்தரிக்கிற ஆன்மாக்களின் மூலம்தான் நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். உத்தரிக்கிற ஆன்மாக்களுக்கு உதவி செய்வதன் மூலியமாக நாம் எவ்வளவு பெரிய பலனை அடைகிறோம் என்று ஒருவர் உணர்ந்து கொண்டால் அந்த உத்தரிக்கிற சில ஆன்மாக்களுக்காக நாம் ஜெபிக்காமல் இருக்க மாட்டோம். தினந்தோறும் ஜெபிப்போம். அவ்வளவு உதவிகளை அவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்கின்றோம். ஒருவேளை நாம் ஜெபிக்கின்ற ஆன்மாக்கள் மோட்சத்திற்கு சென்று விட்டார்கள் என்றால் அவர்கள் அங்கிருந்து நமக்காக பரிந்து பேசுவார்கள். ஆக நாம் செய்கின்ற உதவி மிகப்பெரிய உதவி அந்த ஆன்மாக்களுக்காக இருக்கின்றது. இப்படியாக இந்த உத்தரிக்கிற சில ஆன்மாக்களை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நமக்குள்ளாக ஒரு கேள்வி எழும். என்னவென்றால், ஒவ்வொரு இறப்பு செய்தியை நாம் கேள்விப்பட்டாலும் அல்லது இறப்பிற்கு நாம் சென்றாலும் நம்முடைய வாழ்வையும் நாம் சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஏதோ இந்த மண்ணகத்தில் மட்டும்தான் வாழ்வு இருக்கிறது என்று சொல்லித்தான் நம்முடைய வாழ்வும் நம்முடைய செயல்களும் நம்முடைய நடவடிக்கைகளும் இருக்கின்றன. நமக்கென்று ஒரு வாழ்வு உண்டு, அதுதான் நம்முடைய நம்பிக்கை. அதை தயார்படுத்துவதற்காகத்தான் இயேசு சென்றிருக்கிறார், நம்மை எல்லாம் மோட்சத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு. எனவே நாமும் நினைவில் கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்வு இதோடு முடிவடைவது கிடையாது. நமக்கென்று ஒரு வாழ்வு விண்ணகத்திலே இருக்கின்றது. அங்கே சென்று இந்த மண்ணுலகத்திலே நாம் ஜெபித்து வேண்டிக் கொண்டிருக்கின்ற புனிதர்களை, இயேசுவை, மாதாவை, நம்முடைய புனிதர்கள் எல்லோரையும் அங்கு முகமுகமாக தரிசிப்பதற்கு அங்கே ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கின்றது. எனவே இந்த இறப்பு செய்தி அல்லது இறப்பிலே கலந்து கொள்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வை நாம் சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகின்றோம். கடவுள் நமக்கென்று ஒரு வாழ்வை பரிசாக கொடையாக கொடுத்திருக்கின்றார். அந்த பரிசை, அந்த கொடையை பயன்படுத்தி எவ்வாறாக நாம் விண்ணகத்திற்கு செல்ல முடியும் என்பதை பற்றி தான் நாம் யோசிக்க வேண்டும். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நவம்பர் மாதம் முழுவதும் நாம் கல்லறைகளை சந்திப்போம், அவர்களுக்காக ஜெபிப்போம். நம்முடைய ஜெபங்கள் வழியாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை செய்வோம். நம்முடைய வாழ்க்கையையும் நாம் சீர்தூக்கி பார்ப்போம். ஆமென்.